இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் கடந்த வாரமே இறுதியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்போது வரை இதற்கான தாமதம் என்பது நீடித்து கொண்டே இருக்கிறது. இதற்கு தற்போது அசைவ பால் விவகாரம் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அசைவ பால் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் மீண்டும் ரெசிப்ரோக்கல் வரி விதிக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சிருந்தாரு. அதற்குள்ள வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்யும் முயற்சியில பல்வேறு உலக நாடுகள் ஈடுபட்டிருக்கு. குறிப்பா இந்திய அதிகாரிகள் கடந்த சில வாரங்களாவே அமெரிக்கால இருந்து அந்த வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தையில இறங்கி இருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தையில விவசாயம் மற்றும் பால் இறக்குமதி தொடர்பா இந்தியா அமெரிக்கா இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதா சொல்லப்படுது. இதுல ஒருமித்த கருத்தை அடைய முடியாததால் பேச்சுவார்த்தை போய்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அமெரிக்கா பால் பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தியா தயங்குவதாக கூறப்படுகிறது. சைவ பால் என்பதை உறுதியளிக்கும் சான்றிதழ் தேவை என இந்தியா கூறுகிறது. சைவ பால், அது என்ன சைவ பால்? அப்ப சைவ பால் அப்படின்னா அசைவ பால்னு ஒண்ணு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழும். அதாவது மாமிசம் உள்ளிட்ட விலங்கு சார்ந்த பொருட்கள் தீவனமாக தரப்படாத பசுக்களிடமிருந்து பெறும் பாலை மட்டுமே இந்தியாவில் இறக்குமதி செய்ய வேண்டும் எனவும் இதனை உறுதி செய்ய கடுமையான சான்றிதழ் முறையை இந்தியா வலியுறுத்தி வருகிறது. சோ இதை கண்டிப்பா நாங்க ஃபாலோ பண்ணி தான் ஆவோம், எங்களுக்கு சான்றிதழ் வேணும் அப்படிங்கிறத இந்திய அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். உணவு இறக்குமதிக்கான கால்நடை மருத்துவ சான்றிதழை இந்தியாவின் கால்நடை பராமரிப்புத்துறை கட்டாயமாக்கி இருக்கு. அதுல எந்த ஒரு அசைவ உணவையும் எப்போதும் தீவனமாக வழங்கப்பட்டு இருக்கக்கூடாது என்று தெளிவாக கூறப்பட்டு இருக்கிறது. முன்பே இந்த கட்டுப்பாடுகள் தேவையில்லாத ஒரு வணிக தடைகளை உருவாக்குது அப்படின்னு அமெரிக்கா உலக வர்த்தக அமைப்பிடம் முறையிட்டு இருந்தது. அமெரிக்காவில மாடுகளுக்கு வழங்கப்படும் தீவனத்துல விலங்கு பொருட்களும் இருக்கிறது. இது குறித்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒரு விரிவான அறிக்கை வெளியிடப்பட்டது. அதுல பன்றிகள், மீன், கோழி, குதிரைகள் உள்ளிட்ட விலங்குகளின் மாமிசம் இருக்கும் தீவனத்தை பசுக்கள் உண்ண அனுமதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் கால்நடைகளுக்கு தேவைப்படும் புரதத்திற்காக பன்றி மற்றும் குதிரை ரத்தத்தையும் கொழுப்பு சத்துக்காக கொழுப்பு பகுதிகளையும் கொடுக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்தியாவுல கணிசமான மக்கள் பசுக்களை தெய்வமாக கருதுகிறார்கள். அவர்கள் இதை ஏற்க மாட்டார்கள். அதனால சைவ உணவு உண்போரும் கூட இந்த பாலை ஏற்க மறுப்பார்கள். இது போன்ற மத ரீதியான சிக்கல் நிறையவே இருக்கிறது. இது மட்டுமின்றி பொருளாதார அம்சங்களையும் இந்தியா கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்தியாவுல பால் நுகர்வு மட்டுமின்றி உற்பத்தியுமே அதிகமாக இருக்கிறது. சுமார் எட்டு கோடிக்கும் அதிகமானோர் இந்த துறையை நம்பி இருக்கிறாங்க. ஒருவேளை அமெரிக்க நிறுவனங்களுக்கு வரி விலக்கு அளித்தால் இந்திய பால் விவசாயிகள் மிகப்பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். அமெரிக்க நிறுவனங்கள் உள்ளே வரும்போது பால் விலை பதினைந்து சதவீதம் வரை குறையலாம் எனவும், இதனால் பால் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடி இழப்பு ஏற்படலாம் எனவும் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு.